நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் வந்துருச்சு, சனிக்கிழமை அன்னைக்கு மக நட்சத்திரம் வந்துருச்சு, சனிக்கிழமை அன்னைக்கு மூல நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் வைத்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு அஸ்வினிலிருந்து ஒரு திசை நடக்கிறது, மகத்திலிருந்து ஒரு திசை நடக்கிறது, மூலத்திலிருந்து ஒரு திசை நடக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். இதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு நம்ம விஷயங்கள்ல மாட்டிக்குவோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் வரும் நாளில், அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு எக்ஸாக்ட்லி வர அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்கு நீங்க அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி பிள்ளையாருக்கு ஏழு தீபம் வச்சுட்டு ஆன்டி கிளாக் வைஸ்ல ஏழு சுத்தும், கிளாக் வைஸ்ல ஏழு சுத்தும் சுத்திட்டு வந்தீங்கன்னா அற்புதமான நற்பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கும்.